ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் வாத்தியாருக்கும் எனக்கு இருக்கிற கனெக்ஷனை பற்றி பேசுகிறேன்னா நிறையா பேச முடியும் ஒரு ஒன் ஹவர் ஆயிரும் வேறு விஷயம் அப்புறம் இந்த படத்தில் இருக்கிறவங்களை பற்றியே பேச முடியாது அவ்வளவு இன்சிடென்ட் அது தனியாக ஒரு கதை வச்சிக்கல ஒரு ஒன் ஹவர் ஆகும் ஆனந்தராஜ் தம்பி சுந்தர் ரெண்டு பேர் பாருங்கள் என்ன ஏஜ் ஆனாலும் முடி கொட்டாமல் அப்படியே இருக்கிறாங்க இந்த அந்த அளவுக்கு பாரு சுந்தருக்கும் அப்படியே இருக்குது அவருக்கு அப்படியே இருக்குதா இத பிக்னு கண்டுபிடிக்கலன்னு வைக்கல நாங்கெல்லாம் மனப்பாறை பாடு கட்டி பாய வர ஏன்னு பூட்டிட்டு நானும் கவுண்டமணி என்னன்னு பேசிக்கோ கவுண்டமணி என்ன சொல்வாரு சத்யராஜ் இந்த பிக்னு ஒன்று கண்டுபிடிக்காமல் இருந்ததை நம்ம என்ன செஞ்சுருப்பேன் எங்கேயாச்சும் ஊரில் மாடு மேசிட்டு இருந்தோம் அப்படிப்பா அதுக்கு நம்மளுக்கு ஒன் டூ த்ரீ எல்லாம் தெரியணும் இல்ல முதலாளி கேட்பானலையே அப்போ இத்தனை மாடு ஓட்டிட்டு போனா திருப்பி வர கணக்கு கரெக்டாக இருக்கேன் நம்மளுக்கு அப்படி காமெடியாக பேசிகிட்டு இருப்போம் அதனால என்ன இந்த படத்தில் நலன் வந்து இதை வந்து இந்த படத்தை வேறு மாதிரி டீல் பண்ணியிருக்கிறார் அதாவது தலைவர் பேர் வச்சிட்டு புரட்சி தலைவர் பேர் எடுக்கிற படம் வந்து ஒரு பழைய மாதிரி இருந்துருமோ அப்படிங்கிறதே இல்லாமல் இன்றைக்கி மாடர்னாக நம்ம ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா அவங்க ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டார் இதில் நடந்த காமெடியான விஷயத்த மட்டும் ஒன்று சொல்லணும் என்ன படம் வந்து டெஃபினட்டாக ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது நான் சினிமாவில் நடிக்க வந்தப்போ கிட்டத்தட்ட ஆச்சு ஒரு ஐம்பது வருஷம் ஆச்சு நான் எழுபத்தெட்டில் முதல் படம் வந்தது பல் எனக்கு இப்போவே பெருசாக அப்போ ரொம்ப பெருசாக இருக்கும் இப்போ கொஞ்சம் வயசானங்காட்டி அப்படியே இந்த முகத்து சதையெல்லாம் இறங்கியல மேல் உதடும் கொஞ்சம் இறங்கி பல்ல மூடிட்டு இருக்குது இல்லாட்டி அப்பல்ல இந்த அளவுக்கு இருக்கும் போய் சிவகுமார் அண்ணா கிட்ட தான் அப்பா கிட்டே தான் போய் அண்ணா பல் ரொம்ப பெருசாக இருக்குதுண்ணா என்னென்ன பண்ணுறது அப்படின்னா இது கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிலேயே இதெல்லாம் யோசிச்சு வர வேண்டாமா இங்கே வந்து சொன்னேன் அதே பல்லு தான் அந்த இருக்கும் இருக்கும்போது இருந்த அளவுக்கு தான் பல் இங்கேயும் இருக்குது அண்ணா இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கண்ணா அப்படின்னா மந்த வழியில் ஒரு பேர் சொல்லி அங்கே போய் கொஞ்சம் பல்ல ஃபைல் பண்ணி ராவிடுங்க அப்படின்னாரு அங்கே போய் டாக்டர் கிட்ட போய் டாக்டர்கிட்ட போய் உட்காந்தாச்சு ஈ கேட்டு ஈ கேட்டுங்க எல்லாம் காட்டி அந்த ஒரு சின்ன சக்கரம் இருக்கிறோம் ஓன்னு இங்கே பல்ல வச்சு தேய்க்கிறாரு முன்னாடி பவுடராக கொட்டுது கிட்டத்தட்ட கால்வாசி பல்ல அரைச்சி எடுத்தாச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா பல்லு சரியாது பல்லு பெருசாக தெரியுது டாக்டர் டாக்டர் அது கலை வெறி நம்ம வந்து சினிமாவில் நடித்து ஆகணும் டாக்டர் இன்னும் ஓட்டுங்க டாக்டர் இன்னும் ஓட்டுங்க ஓ பவுடராக தெரிக்குது இனிமேல் பண்ண முடியாது டாக்டர் பரவாயில்ல டாக்டர் இன்னும் பல்லு பெருசாக இருக்குது இன்னும் கொஞ்சம் அரைச்சி விடுங்க அப்படின்னா இதுக்கு மேலே அரைச்சோம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது சூடாக காஃபியும் சாப்பிட முடியாது பரவாயில்லையே அப்படினாரு பரவாயில்ல டாக்டர் பண்ணுங்கள் ஆ இதுக்கு மேலே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அப்படியெல்லாம் பல்ல சின்னது பண்ணி நடித்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது படம் நடித்ததுக்கப்புறம் கார்த்திகிட்ட வந்து மாட்டுனா நலன்குமார் சாமி சார் இந்த படத்துல இதில் நான் வில்லனா நடிச்சுக்கிறேன் வாத்தியார் படத்தில் வில்லனா நடிச்சுக்கிறேன் பாருங்க ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டா கெட்டப் பண்ணலாம் சார் என்ன சார் பண்ண பல்லு வச்சுட்டா சார் சார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பல்லு சைஸ் குறைச்சிதான் சார் நடிக்கவே வந்தேன் பல்லு வைக்கிறதுனா சார் சின்ன பல்லு பாரு கார்த்திக்கெல்லாம் வைக்கலாம் கார்த்திக் வைக்கலாம் கமல் சார் தான் ஃபர்ஸ்ட்டு வச்சார் கல்யாண கல்யாண ராமன் தான் ஃபஸ்ட்டு கமல் சார் பல்லு வச்சார்னா கமல் சார் சின்ன பல்லு சின்ன பல்லுங்க போகிற அதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணால் அந்த பெரிய நம்மளுக்கு ஏற்கனவே மாட்டுப்பல் மாதிரி இருக்குது இதுக்கு மேலே ஒரு பெரிய பல்லை எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டால் இல்லை சார் அது பண்ணிடலான்னு சொல்லி அப்படி ஒரு பல்ல வச்சுட்டு நடிச்சுக்கிறேன் அப்பா வந்து பல்ல சின்னது பண்ணி விட்டாரு மகன் வந்து பல்ல பரிசு பண்ணி விட்டாரு என்ன பண்ணுறது எனக்கு இந்த படம் ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது அதனால் வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் தம்பி ஞானவேல் ராஜாக்காக கண்டிப்பாக ஜெயிக்கணும் தம்பி கார்த்திக்காக ஜெயிக்கணும் தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துட்ருக்குறாங்க நல்ல தருணத்தில் வருது நான் அன்னைக்கு பேசும்போது அவங்க ஏங்கர் அவங்க அர்ச்சனாக வந்து கைதட்டினாங்க நான் லைனாக வாத்தியார் போட சொல்லிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வேட்டைக்காரன் அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் அறுபத்தஞ்சு பொங்கலுக்கு எங்கே விட்டு பிள்ளை அறுபத்தாறு பொங்கலுக்கு அன்பேவா அறுபத்தேழு பொங்கலுக்கு தாய்க்கு தலைமருகன் அறுபத்தொம்பது பொங்கலுக்கு மாட்டுக்கார வேறன் அப்படின்னு லைனாக அடிச்சுட்டு வந்து அடையப்போ இப்படி ஒரு எம்ஜிஆர் ரசிக்கிறார் அப்படின்ட்டாங்க அதே மாதிரி நன்றி வணக்கம்